தீபாவளியை முன்னிட்டு வெளியான கருத்து கணிப்பு, அதிமுக அமோக வெற்றி. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது மிகப்பெரிய கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திற்கு தற்போது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலராக இருந்து கொண்டு தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்றத்தில் என்பது வருவதற்கு இன்னும் குறுகிய மாதங்கள் தான் இருக்கிறது. அந்த சட்டமன்றத்தில் என்பது நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகிறதாம். அதாவது ஒரு புறத்திலே அதிமுக பாஜக கூட்டணி கட்சி, இன்னொரு புறத்திலே திமுக காங்கிரஸ் கூட்டணி கட்சிகள், அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றி கழகம், அதோடு நாம் தமிழர் கட்சி, இந்த நான்கு முனை போட்டி என்பது இருக்க போகிறது. விஜய் யாருடன் கூட்டணி வைக்கப் போகிறார்? அப்படி ஒருவேளை அதிமுக கூட்டணி என்பது வைத்து விட்டால் மும்முனை போட்டி தான் தமிழகத்தில் நிலவப் போகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் வேர்ல்டு வைஸ் அப்படிங்கிற நிறுவனம் என்பது அதிரடியான கருத்து கணிப்பு நடத்துகிறாங்க. அதுவும் தமிழகம் முழுவதுமே இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் அதுக்கு ஒரு அதிரடியான கருத்து கணிப்பை மக்களிடத்தில் நடத்தி, அந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் ஆளும் திமுகவுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாரை நீங்கள் முதல்வராக ஏற்றுக்கொள்ளப் போகிறீர்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கருத்து கணிப்பை நடத்தி வெளியிட்டிருக்காங்க. அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் அதிமுகவிற்கு அமோக வெற்றியைத்தான் தேடித்தரப்போகிறது அப்படின்னு. அதாவது வேர்ல்டு வைஸ் அப்படிங்கிற நிறுவனம் கிட்டத்தட்ட இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேரிடம் தமிழகம் முழுவதுமே ஒரு அதிரடியான கருத்து கணிப்பு நடத்தியிருந்தாங்களாம். அந்த கருத்து கணிப்பு அடிப்படையில் அதாவது ஆளும் திமுகவுடைய செயல்பாடுகள் முப்பத்தைந்து சதவீத பேருக்கு திருப்தியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி, எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவுடைய செயல்பாடுகள் தற்சமயம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நாற்பத்தைந்து சதவீதம் பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஆதரவாக தெரிவிங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்த இரண்டு பேருமே வேண்டாம், இரண்டு பேருடைய செயல்பாடுகளும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மீதம் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து சதவீதம் பேர் எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாகமொத்தில் அதிமுகவுடைய செயல்பாடுகள் தற்சமயம் மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல். சரி, அடுத்து தமிழகத்துடைய முதலமைச்சராக யார் இருந்தால் மக்களுக்கு நல்லது செய்வார்கள், மக்கள் யாரை விரும்புகிறார்கள் அப்படிங்கிற எடுக்கப்பட்ட சர்வே முடிவுகளுக்கு அதாவது ஆளும் திமுகவிற்கு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. எதிர்கட்சியா இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிற்கு முப்பத்தைந்து சதவீத மக்கள் ஆதரவுகளை தெரிவிச்சிருக்காங்க. அதே போல தமிழக வெற்றி கழகத்திற்கு பதினாறு சதவீதமும், அதே போல நாம் தமிழர் கட்சிக்கு ஆறு சதவீதமும், மற்ற இதர கட்சிகள் வந்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மூன்று சதவீதம் பேரும் அவங்களுடைய ஆதரவுகளை தெரிவிச்சிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருக்கிறது. இப்ப ஆளும் திமுக கூட்டணி கட்சிகளுக்கும் அதே போல அதிமுகவிற்கும் இடையே இருக்கக்கூடிய வித்தியாசம் என்பது வெறும் ஐந்து சதவீதம் மட்டும்தான் இருக்கு. அந்த ஐந்து சதவீதம் என்பது கண்டிப்பாக தேர்தல் நேரத்திலே அதிரடியாக மாறுவதற்கு வாய்ப்புகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. இதுவே அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியான கருத்து கணிப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் இணையதளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கிறது. அதுவுமே நமது மக்க எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரையான மக்களை தேடி, அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பரப்புரை என்பது தேர்தலுக்கு மிகப்பெரிய அளவிலே கை கொடுத்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் என்பது இணையதளங்களிலே வெளியிடப்பட்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே அதிமுகவிற்கு மிகப்பெரிய வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.